இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை பார்ப்போம். நீதிமொழிகள் 8:17 எடுத்து வாசிப்போம். என்னை சிநேகிக்கிறவர்களை
நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், காலைதோறும் என் கிருபை புதிதாக வேதம் சொல்கிறது. இன்னைக்கு ஒரு புதிய வருஷத்தை காணும்படியாக ஒரு 12 மாதம் காத்திருக்கிறோம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 365 நாட்கள் காத்திருந்து ஒரு புதிய ஆண்டு விடிய விடிய கொண்டு இந்த வருஷம் என்ன வாக்குத்தத்தம் வருமோ, வருஷத்துக்கு ஒரு நாள் நியூ இயர் வரும்போது, ஓ ஆண்டவரே இந்த வருஷம் நான் எப்படி இருப்பனோ ஏது இருப்பனோ சொல்லி வருடத்துக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்ம அதை பிராமிஸ் சேர்த்துக் கொள்வோம். அது இல்லை, காலை தோறும் என் கிருபை புதிதாக இருக்கும். 365 நாளும் காலை வேளையில் நீங்கள் ஜெபித்து பாருங்க, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒரு புது விதமான கிருபையை தேவன் கொடுப்பார். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதது அவருடைய சுத்த கிருபை. அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் Manna வை தேடி போனார்கள். குளிர்ச்சியான வேளை ஆதாமை தேவன் தேடும் போது அதிகாலை நேரத்தில் தேவன் தேடி போனார். அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தர் அதிகாலையிலே கர்த்தரை தேட ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு காலை வேளையில உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை வேண்டும் என்றால் நீங்கள் ஆண்டு சமூகத்தை காத்திருக்கணும். எடுத்து வாசிங்கள். சங்கீத புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
பார்த்தீங்களா, காலையிலே என் சத்தத்தை கேட்ட. ஏன் அப்படின்னா அதிகாலை என்பது ஒரு புது நாளை நீங்கள் பார்க்க போறீங்க. அந்த காலை வேளையில நீங்கள் என்ன செய்யணும்னா, ஆண்டவரே இன்னைக்கு நான் என் பிள்ளைகள், என் தகப்பன், என் தாய், என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைக சுகபலத்தோடு நான் போகணும்னு விசுவாசத்தோடு நான் என் பிள்ளைகள் கல்லூரி போகிறாங்கப்பா, என் கணவர் பணிக்கு கடந்து போகிறாருப்பா, காலையில் ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் கடந்து போங்க. திரும்பி சுகபலத்தோடு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னா, ஆண்டவரே என் பிள்ளைகளை பத்திரமாய் கொண்டு வந்து. இன்னைக்கு எத்தனை பேர் கணவன்மார்கள் பிள்ளைகமார்கள் காலையில் வந்து போகிற பிள்ளைங்க திரும்பி வர்றது கிடையாது. எத்தனையோ அகல மரணங்கள். இன்னைக்கு நம்ம இருக்கிறோன்னா கர்த்தருடைய கிருபை. அதான் சொல்கிறது சங்கீதம் 5:3 எடுத்து வாசிங்கள்.
காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
ஆயத்தமாக காத்திருப்பேன். ஆண்டவரே இந்த காலை வேளை எங்களுக்கு ஒரு நாள் கொடுத்த ஆயுசு நாளுக்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் உங்களுக்கு மட்டும் நீ ஜெபிக்க கூடாது, தேசங்களுக்கு ஜெபிக்கணும், தேச தலைவர்களுக்கு நீங்கள் ஜெபிக்கணும், ஊழியருக்காக ஜெபிக்கணும், உங்கள் சபைகளுக்கு ஜெபிக்கணும், அதுக்கப்புறம் தான் குடும்பத்துக்கு நாங்கள் ஜெபிக்கணும். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், அதிகாலையிலே நான் ஆயத்தமாய் வந்து காத்திருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க வருடத்துக்கு ஒரு வாக்குத்தத்தத்தில் 365 நாட்களும் நீங்க ஜெபிச்சீங்கன்னா ஒவ்வொரு நாளும் காலைதோறும் கர்த்தர் ஒரு புது கிருபை தேவன் கொடுப்பார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில 1 நாளா புஸ்தகம் 28:9 வாசிங்கள்.
என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார்.
நீங்க ஒரு நாள் காலையில எப்படி உங்க கணவன், உங்க பிள்ளைக, உங்க மனைவி காலையில எந்திரிச்சு தன்னுடைய பணிக்கு போய் சாயங்காலம் காணமேன்னு சொல்லி வேதனைப்படுகிறோ, அதே மாதிரி என் பிள்ளைங்க காலை நிற்கலன்னு சொல்லி ஆண்டவர் வேதனைப்படுவாராம். அருமையான தேவ ஜனமே, எந்த காரியத்திலும் நீங்க ஆண்டவர் மேல உண்மையா இருங்க. அதிகாலையில முழு மனதோடும் முழு பலத்தோடு ஆண்டவர் கேளுங்க, அப்பா நீங்க தான்ப்பா எனக்கு தகப்பன், நீங்க தான் எனக்கு தாய், எல்லாவற்றிலுமே நிற்கிறீங்க. இந்த காலை வேளையிலே புது நாளை தேவன் ஆசீர்வதித்து ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் நீங்க செய்வதை கர்த்தர் வாய்க்க செய்வார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, அதிகாலை என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் நீங்க சொன்ன கர்த்தருப்பா, காலை தோறும் என் கிருபை புதிதாக்கும்படியாக இந்த காலை வேளையிலே யாரெல்லாம் அப்பா பிதாவை கூப்பிடுகிற சுத்த புதிகார ஆவி கொடுத்த கிருபைக்காக நன்றிப்பா. அப்பா அவங்க நினைச்சு கொண்டிருக்காங்க, எங்களுக்கு வருஷத்துக்கு 365 நாட்களும் தினந்தோறும் வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்து காலைதோறும் கிருபை செய்வார். அதிகாலையை தேடுகிறவன் என்னை கண்டடைவான்னு சொன்னபடியாக இந்த காலை வேளையில ஜெபிக்காம இருந்திருக்கலாம், வேலைமனத்தோடு இருந்திருக்கலாம். அந்த ஜெபிக்கிற வாஞ்சி கொடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான கர்த்தருடைய தேவ ஜனமே, ஒவ்வொரு நாளும் காலையில ஜெபித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் புது பலத்தை தேவன் கொடுத்து காத்துக்கொள்ளுவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக.